வணக்கம். இளஞ்சியப்பு நகரம்னு எல்லாராலும் கொண்டாடப்படுற இடம் இதுதான். பாரம்பரியமும் நவீனத்துவமும் கைகோர்க்கிற ஒரு அழகான கலவை. வாங்க, ஜெய்ப்பூரோட தெருக்கல்ல ஒரு சுத்து சுத்திட்டு வரலாம். இந்த பெயரை கேட்டாலே கண்ணுக்கு முன்னால் கலையும் கம்பீரமும் நிறங்கட்டங்களும் வந்து நிற்கும். ராஜஸ்தானின் தலின் தலைநகரான ஜெய்ப்பூர் இந்தியாவின் வரலாற்றையும் கலைத்திறனையும் காட்டும் ஒரு கண்ணாடி. பதினெட்டாம் நூற்றாண்டில மன்னர் இரண்டாம் சவாயி ஜெய் ஜெய்சிங் இந்த நகரத்தை உருவாக்கினார். இந்த நகரத்தின் இளஞ்செல்லி நிறம் வெறும் அழகுக்காக மட்டும் அல்ல, இது வந்தாரை வாழ வைக்கும் விருந்தோம்பலையும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் மனப்பான்மையையும் காட்டுகிறது. இந்த அழகான நிறம் நகரத்தின் சுவர்கள், அரண்மனைகள் மற்றும் வீடுகள் எல்லாவிலும் பரந்து காணப்படுது. மன்னர் இரண்டாம் சவாய் ஜெய்சிங் ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட மன்னர். அவர் ஒரு திறமையான வானியலாளரும் சூட் ஜெய்ப்பூரை எந்த நகரத்தையும் போல இல்லாமல வித்தியாசமா உருவாக்க விரும்பினார். அழகும் பயன்பாடும் ஒன்றா இருக்க வேண்டும் என்றும் பழமையும் புதுமையும் சேர்ந்து இருக்க வேண்டும் என்றும் அவர் கனவு கண்டார். தனது கனவை நனவாக்க மன்னர் பண்டைய வாஸ்து சாஸ்திரத்தை பின்பற்றினார். கட்டிடக்கலையின் அறிவியல் என்று சொல்லப்படும் வாஸ்து சாஸ்திரம் மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையிலான நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் ஒரு பாரம்பரிய இந்திய வடிவமைப்பு முறையாகும். இந்த கொள்கையை பயன்படுத்தி நகரத்தை வடிவமைச்சதா அழகாவும் பயன்படுத்த எளிதாகவும் இருந்தது. ஜெய்ப்பூரின் அகலமான தெருக்கள் எல்லாம் ஒரு கட்டம் போல அமைக்கப்பட்டிருப்பது இந்த திட்டமிடலுக்கு ஒரு சான்று. இன் பெயிண்டட் செப்சிட்டி எயிட் ஆம் ஆண்டு வேல்ஸ் இளவரசரை வரவேற்கும் விதமாக நகரம் முழுவதும் இளஞ்செல்லி நிறம் பூசப்பட்டது. இன்று அதுவே இந்த நகரத்தின் அடையாளமாக மாறிவிட்டது. இந்த தனித்துவமான நிறம், அதன் வரலாறு மற்றும் பாரம்பரியம் எல்லாம் சேர்ந்து ஜெய்ப்பூரை ஒரு மறக்க முடியாத அனுபவமாக மாற்றுது. ஜெய்ப்பூர் நகரத்தோட திட்டமிடல் அந்த காலத்திலேயே ரொம்ப புதுசா இருந்துச்சு. தானா தோன்றி வளர்ந்த இடைக்கால நகரங்கள் மாதிரி இல்லாம் ஒரு தெளிவான திட்டத்தோட யோசனையோட ஜெய்ப்பூர் உருவாக்கப்பட்டு. இந்த நகரம் ஒன்பது செவ்வக பகுதிகளா, அதாவது சக்ரிகளா பிரிக்கப்பட்டது. இந்த ஒன்பது பகுதிகள்ல இரண்டு பகுதிகள்ல அரச குடும்பத்தோட அரண்மனைகள், அரசாங்க கட்டிடங்கள், பிரபுக்களோட வீடுகள் இருந்துச்சு. மீதி ஏழு பகுதிகளும் மக்களுக்காக ஒதுக்கப்பட்டிருந்தது. மகாராஜா எல்லா மக்களோட தேவைகளையும் பூர்த்தி செய்யற மாதிரி, வாழ்றதுக்கு எந்த குறையும் இல்லாம இருக்கிற மாதிரி ஒரு நகரத்தை உருவாக்கணும்னு ஆசைப்பட்டார். நகர் திட்டமிடல்னா என்னன்னு முன்னாடியே யோசிச்சு திட்டமிட்டு உருவாக்கின இந்தியாவின் முதல் நகரங்கள்ல ஜெய்ப்பூரும் ஒண்ணு. செவ்வகமா திட்டமிடப்பட்ட இந்த நகரத்துல அகலமான தெருக்க செங்கோணத்துல வெட்டுற மாதிரி இருக்கு.
போக்குவரத்து சீரா இருக்கவும் எல்லா இடத்துக்கும் போக எளிதா இருக்கவும் இந்த மாதிரி வடிவமைச்சாங்க. அந்த காலத்திலேயே இவ்வளவு அருமையா திட்டமிட்டு உருவாக்கினால வியாபாரம் ரொம்ப வேகமா நடந்து ஜெய்ப்பூர் ஒரு முக்கியமான வர்த்தக மையமா மாறிடுச்சு. அந்த காலத்துல யானைகள்ல தாம் பொருட்களை சுமந்து போவாங்க. அதனால தெருக்களே யானை நடந்து போகும் அளவுக்கு அகலமா வடிவமைச்சாங்க. ஜெய்ப்பூர்ல இருக்கிற கட்டிடங்கள் எல்லாம் வாஸ்து சாஸ்திரத்தோட கொள்கைகளை பின்பற்றி கட்டப்பட்டவை. வீட்டுக்குள்ள நல்லா வெளிச்சம் வரணும், காத்து நல்லா வரணும், அதே சமயம் வெயில் அளவுக்கு அதிகமா வீட்டுக்குள் வராம இருக்கணும்னு யோசிச்சு தான் வீடுகளை வடிவமே வடிவமைச்சிருக்காங்க. அதனால அங்க இருக்கிற மக்களுக்கு எப்பவும் ஒரு சந்தோஷமான மனநிலை இருந்துச்சு. வீடுகள்ல முற்றம், பால்கனிகள், ஜன்னல்கள் ரொம்ப அழகா இருக்கும். ஜெய்ப்பூர்ல எந்த ஒரு கட்டிடத்தை எடுத்துக்கிட்டாலும் அழகும் பயன்பாடும் சேர்ந்து இருக்கிறது தெரியும். ஜெய்ப்பூரின் நடுவே இருக்கிறது சிட்டி பேலஸ். ராஜபுத்திர மன்னர்களின் பிரமாண்டத்தையும் செல்வத்தையும் காட்டும் இந்த வளாகம் மிக பிரமாண்டமா உள்ளது. முகலாய மற்றும் ராஜஸ்தானி கட்டிக்கலைகள் கலந்த இந்த அற்புதமான கட்டிடம் தலைமுறை தலைமுறையா மகாராஜாக்கள் ஆட்சி செய்த இடமாக இருந்தது. இன்னும் சூட் அரண்மனையின் ஒரு பகுதி முன்னாள் அரச குடும்பத்தின் வீடாக உள்ளது. இது அவர்களின் நீண்ட வரலாற்றுக்கு சான்று. சிட்டி பேலஸ் என்பது ஒரு கட்டிடம் மட்டும் அல்ல. முற்றங்கள், தோட்டங்கள் மற்றும் கட்டிடங்கள் அனைத்தும் சேர்ந்து சிட்டி பேலஸ் ஆகும். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை விட அழகாக இருக்கும். மும்தாஜ் மஹால் அதன் அழகான வளைவுகளும் அற்புதமான சிற்பங்களும் பார்ப்பவர்களை மயக்கும். ஏழு மாடி கொண்ட சந்திர் மஹால் வளாகத்தின் நடுவே உயரமாக நின்றுட்டு இருக்குது. ஜெய்ப்பூர் நகரத்தில் ஒரு கலங்கரை விளக்கம் போல உள்ளது. அரண்மனையின் உள்ளிருக்கும் அருங்காட்சியகங்களில் ஜெய்ப்பூரின் பழைய கால கலைப்பொருட்களும் நினைவு சின்னங்களும் உள்ளன. ஆயுதங்கள், உடைகள், ஓவியங்கள், கையெழுத்து பிரதிகள் அனைத்தும் அரச குடும்பத்தின் வாழ்க்கையையும் அவர்களின் வரலாற்றையும் காட்டுகின்றன. ஒவ்வொரு பொருளும் ஒரு கதையை சொல்லுகிறது. வீரம், கலைத்திறன் மற்றும் பழைய கால நினைவுகளை பற்றி பேசுகிறது. சிட்டி பேலஸ் என்பது ஒரு பழைய கட்டிடம் மட்டுமல்ல, இது ஜெய்ப்பூரின் அரச மரபுக்கு எடுத்துக்காட்டு. இந்த நகரத்தின் மகிமையான கடந்த காலத்தின் சின்னமா இது உள்ளது. இளமையான நகரத்தின் நடுவே ஒரு நிலையான சின்னமா உள்ளது. அரண்மனையின் கட்டிடக்கலையும் வரலாற்று முக்கியத்துவம் பார்ப்பவர்கள் மயக்குகின்றன. ராஜாக்கள், ராணிகள், அரசாங்கம் இருந்த காலத்திற்கு நம்மை கொண்டு செல்கின்றன. ஜெய்ப்பூருக்கு வந்தா ஹவா மஹாலை பார்க்க போக முடியுமா?
இந்த சைந்து மாடி கட்டம் தேன் சூடு மாதிரி இருக்கு பாருங்க. இதோட வித்தியாசமான அழகு இத கட்டினவங்களோ புத்திசாலித்தனத்தையும் கலையையும் காட்டுது. இம் செய்யரின் நைன்டி நைல் மகாராஜா சவாய் பிரதாப் சிங் இதை கட்டினாரு. ஹவா மஹால்னா காற்றின் அரண்மனை. இது வெறும் கட்டிடம் இல்ல, ஒரு பெரிய பிரச்சனைக்கு ஒரு புத்திசாலித்தனமான தீர்வு. இந்த அரண்மனையில ஜைன் ஹெட்டி த்ரீ சின்ன ஜன்னல்கள் இருக்கு. இதைத்தான் ஜரோகாஸ்னு சொல்லுவாங்க. இதுல நிறைய வேலைப்பாடுகள் இருக்கு பாருங்க. ஆனா இந்த ஜன்னல்கள் எல்லாம் அழகுக்காக மட்டும் இல்ல, இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அரண்மனையில இருந்த பெண்கள் வெளியே போக முடியாது. அதனா வெளியே என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்கா இந்த ஜன்னல்கள் உதவியா இருந்துச்சு. ஹவா மஹாலோட வடிவமைப்பு ரொம்ப புதுமையானது. அந்த காலத்திலேயே இயற்கையா காத்த வர வச்சு வீட்டை குளிர்ச்சியா வச்சிருக்காங்க. இந்த கட்டிடத்தோட அமைப்பும் ஜன்னல்களோட எண்ணிக்கையும் துளைகள் நிறைந்த மணக்கல்லால் ஆனதாலும் காற்று உள்ளே சுலபமா வந்து போகுது. அதனால வெயில் காலத்துல சூட ஹவா மஹால் உள்ளே குளிர்ச்சியா இருக்கும். இன்னைக்கு ஹவா மஹால் ஜெய்ப்பூரோட அடையாளம். இது நம்ம கலாச்சாரத்தோட பெருமையை காட்டுது. இதோட வித்தியாசமான வடிவமைப்பும் அதுக்கு பின்னாடி இருக்க கதையும் நம்மளை எல்லாம் ஆச்சரியப்பட வைக்குது. ஹவா மஹால் வெறும் கட்டிடம் இல்ல, அது நம்ம முன்னோர்களோ அறிவையையும் காட்டும் ஒரு அற்புதம்.
முதல் பகுதி கைவினைகளின் கலை. ஜெய்ப்பூரின் கலாச்சார பாரம்பரியம் என்பது கலை, கைவினை மற்றும் மரபுகளின் நூல்களா நெய்யப்பட்ட ஒரு துடிப்பான நாடா. நகரத்தின் பஜார்கள் வண்ணங்கள், வாசனை திரவியங்கள் மற்றும் வேலையில் உள்ள கைவினைஞர்களின் தாள் ஒலிகளா நிரம்பிய ஒரு உணர்ச்சி விருந்து. தலைமுறைகளா பழமையான திறன்கள் குடும்பங்கள் மூலம் கடத்தப்பட்டிருக்கின்றன. இது இந்த பாரம்பரிய கைவினைகள் நவீன யுகத்திலும் தொடர்ந்து செழிப்பதை உறுதி செய்கிறது. அத்தகைய ஒரு கைவினை தொழில் பிளாக் பிரிண்டிங். துணியில் சிக்கலான வடிவங்களை உருவாக்க கையால் செதுக்கப்பட்ட மரத்தொகுதிகளை பயன்படுத்தும் ஒரு நுட்பம் இது. செயல்முறை மிகவும் கடினமானது மற்றும் நேரத்தை எடுத்துக்கொள்ளும் ஒன்று. அதிக அளவு திறமை மற்றும் துல்லியம் தேவை. ஒவ்வொரு தொகுதியும் கவனமாக மை தடவி துணியில் அழுத்தப்படுகிறது. இது குறிப்பிடத்தக்க துல்லியத்துடன் வடிவத்தை மீண்டும் உருவாக்குகிறது. இதன் விளைவா கைவினைஞர்களின் படைப்பாற்றல் மற்றும் கைவினைத்திறன் ஆகியவற்றா ஊடுருவிய ஒரு தனித்துவமான துணி கலை உருவாகுது. ஜெய்ப்பூர் பிரபலமான மற்றொரு கைவினை நீல மட்பாண்டங்கள். இது அதன் தனித்துவமான டர்கைஸ் நீல மெருகூட்டல் மூலம் எளிதில் அடையாளம் காணப்படுகிறது. பெச்சியாவில தோன்றியதா நம்பப்படும் இந்த தனித்துவமான மட்பாண்ட பாணி பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஜெய்ப்பூரில் ஒரு வீட்டை கண்டுபிடிச்சது. கைவினைஞர்கள் குவார்ட்ஸ் கல் தூள், தரை கண்ணாடி மற்றும் ஒரு பிணைப்பு முகவரி ஆகியவற்றிலிருந்து தயாரிக்கப்படும் ஒரு சிறப்பு மாவை பயன்படுத்துகின்றனர். பின்னர் மட்பாண்டங்கள் வடிவமைக்கப்பட்டு மெருகூட்டப்பட்டு சூளையில் சூடப்படுகின்றன. இதன் விளைவாக சிக்கலான வடிவமைப்புகள் மற்றும் கையொப்ப நீலநிறம் ஆகியவற்றால் அலங்கரிக்கப்பட்ட அற்புதமான துண்டுகள்.
ஜோஹரி பஜார் மற்றும் பாபு பஜாரின் பரபரப்பான சந்தைகள் இந்த கையால் செய்யப்பட்ட அதிசயங்களின் புதையல். இசிஸ்கனி நகைகள் முதல் வண்ணமயமான பொம்மைகள் வரை, தோல் பொருட்கள் முதல் மின்மினியேச்சர் ஓவியங்கள் வரை, பஜார்கள் ஜெய்ப்பூரின் கலை ஆன்மாவை பற்றிய ஒரு பார்வையை அளிக்கின்றன. சந்தனம் மற்றும் மசாலா பொருட்களின் வாசனை, பேரம் பேசும் சத்தம் மற்றும் அதன் கைவினைகள் மூலம் அதன் பாரம்பரியத்தை கொண்டாடும் நகரத்தின் துடிப்பான ஆற்றல் ஆகியவற்றுடன் காற்று நிரம்பியுள்ளது. இரண்டாம் பகுதி, கடந்த காலத்தின் எதிரொலிகள். சூரியன் மறையும் நேரத்தில் ஜெய்ப்பூர் நகரத்தின் தெருக்கள் தாள் வாத்தியங்களின் துடிப்புடனும் பாரம்பரிய இசைக்கருவிகளின் இனிமையான மெல்லிசைகளுடனும் உயிர் பெறுகின்றன. ராஜஸ்தானின் வளமான இசை ஜெய்ப்பூரில் அதன் முழு அழகையும் காட்டுது. இங்கு நாட்டுப்புற நடனங்களும் பாடல்களும் தலைமுறை தலைமுறையா கட்டப்படுகின்றன. அப்படி ஒரு நடனம் தான் கோமர். இது ராஜஸ்தானி கலாச்சாரத்தின் முக்கிய அங்கமாகும். சுழலும் பாவாடை அணிந்த பெண்கள் ஆடும் இந்த அழகான நடனம் கண்கொள்ளா காட்சியாகும். பெண்கள் சொல்லும்போது அவர்களின் வண்ணமயமான பாவாடைகள் காற்றில் அழகாக விரிகின்றன. இது இயக்கம் மற்றும் வண்ணத்தின் ஒரு மாயாஜால சுழற்சியை உருவாக்குது. இந்த நடனம் பெரும்பாலும் திருவிழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்களின் போது நிகழ்த்தப்படுகிறது. காற்றை மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் நிரப்புகிறது. மற்றொரு வசீகரிக்கும் நடன வடிவம் கல்பெலியா. இது பாரம்பரியமாக கல்பெலியா பழங்குடியினரால் நிகழ்த்தப்படுது. இவர்கள் பாம்பு வசீகரிக்கும் திறனுக்காக பெயர் பெற்றவர்கள். நுட்பமான அசைவுகள் மற்றும் கணுக்கால் சலங்கையின் தாள் ஒலியுடன் சுடிய இந்த நடனம் மயக்கும் வகையிலும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். வெள்ளி எம்பிராய்டரி கொண்ட கருப்பு உடையில் அலங்கரிக்கப்பட்ட நடன கலைஞர்கள் பாம்புகளின் சுறுசுறுப்பு மற்றும் கருணையுடன் நகர்கிறார்கள். அவர்களின் உடல்கள் தோலின் துடிப்புக்கும் புங்கியின் மெல்லிசைக்கும் ஏற்ப ஆடுகின்றன. இந்த பாரம்பரிய நட வடிவங்கள் வெறும் பொழுதுபோக்கு அல்ல. அவை ராஜஸ்தானின் கலாச்சார அடையாளத்தின் வெளிப்பாடு. இயக்கம் மற்றும் இசை மூலம் சொல்லப்படும் கதைகள். அவை ஒரு மக்களின் வாழ்க்கை, நம்பிக்கைகள் மற்றும் மரபுகள் பற்றிய ஒரு பார்வையை வழங்குகின்றன. தலைமுறை தலைமுறையாக அவர்களின் பாரம்பரியத்தை பாதுகாக்கின்றன. மகிழ்ச்சி ஆகியவை ஒன்றோடு இணைகின்றன. நகரத்தை துடிப்பான சாயல்களில் வண்ணமயமாக்கும் ஒரு பண்டிகை தீஜ். இது பருவமழை காலத்தின் வருகையே குறிக்கும் ஒரு கொண்டா. மறுகுழு நகைகளால் அலங்கரிக்கப்பட்டு தங்கள் அழகான உடையில் அலங்கரிக்கப்பட்ட பெண்கள் அழகாக அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சல்களில் ஊஞ்சலாட சுடுறார்கள். பருவமழை மற்றும் அது கொண்டு வரும் மகிழ்ச்சியை கொண்டாடும் பாரம்பரிய பாடல்களை பாடுகிறார்கள்.
வெப்பமான கோடை வெப்பத்துக்கு பிறகு நகரம் உயிர் கொடுக்கும், மழையை வரவேற்கும் போது காற்று மகிழ்ச்சியுடனும் புத்துணர்ச்சியுடனும் நிரம்பியுள்ளது. ஜெய்ப்பூரின் கலாச்சார நாட்காட்டியில் மற்றொரு முக்கியமான பண்டிகை கங்கர். இது திருமண மகிழ்ச்சி மற்றும் குடும்ப நல்வாழ்வை கொண்டாடும் ஒரு பண்டிகை. முதன்மையா பெண்களா கொண்டாடப்படும் இந்த பண்டிகை சிவபெருமானின் மனைவியான தெய்வம் கௌரிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் விரதம் இருந்து தங்கள் கணவர்களின் நீண்ட ஆயுளுக்காகவும் நலனுக்காகவும் பிரார்த்தனை செய்கிறார்கள். மேலும் கேப்ரியின் அழகான களிமண் சிலைகளை உருவாக்கி வண்ணமயமான ஆடைகள் மற்றும் அலங்காரங்களா அலங்கரிக்கிறார்கள். பண்டிகையின் சிறப்பம்சம் இந்த சிலைகளின் ஊர்வலம், பாடல், நடனம் மற்றும் பக்தியுடன் தெருக்களில் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த பண்டிகைகள் வெறும் சடங்குகள் மற்றும் மரபுகள் மட்டும் அல்ல, அவை வாழ்க்கையின் கொண்டாட்டம். அவை மக்களை ஒன்றிணைச்சு சமூக பிணைப்புகளை வலுப்படுத்துகின்றன மற்றும் தலைமுறைகளாக கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாக்கின்றன. ஜெய்ப்பூரின் தெற்க திறந்தவெளி மேடைகளாக மாற்றப்படுகின்றன. அங்கு இசை, நடனம் மற்றும் சிரிப்பு ஆகியவை காற்றை நிரப்புகின்றன. வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் நினைவுகளை உருவாக்கின்றன. ஸ்டோரிஸ். இளஞ்சலி நகரமான ஜெய்ப்பூர் தன்னுடைய பாரம்பரியத்தை பெருமையா வெளிப்படுத்துது. ஆனா இந்த பிரம்மாண்டமா வரலாற்று நகரா இப்போ ஒரு நவீன பெருநகரமா துடிப்புடனும் லட்சியத்தோடும் வளர்ந்துட்டு இருக்கு. ஜெய்ப்பூர் இப்போ வெறும் சுற்றுலாத்தலம் மட்டும் இல்ல, வர்த்தகம், கல்வி, புது புது கண்டுபிடிப்புகள்னு பல துறைகளையும் வளர்ந்து வர்ற ஒரு முக்கியமான நகரமா மாறிட்டு இருக்கு. இது இந்தியா மட்டுமில்ல, உலகத்துல இருந்தும் தொழில தொடங்க வர்றவங்க, மாணவர்கள், வியாபாரிகள்னு எல்லாரையும் ஈர்க்குது. முக்கியமான வர்த்தக பாதைகள்ல இருக்கதால ஜெய்ப்பூர் ஒரு மூலோபாயமான இடத்துல இருக்கு. இது இந்த நகரத்தோட பொருளாதார வளர்ச்சிக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம்.